அண்மை செய்தி. சென்னையில் பெய்து வரும் தொடர் மழை காரணமாக சாந்தோம் சாலையில் மழை நீர் பெருக்கெடுத்து ஓடுகிறது. அது தொடர்பான அண்மை செய்தியை பார்த்து வருகிறோம். சாந்தோம் சாலையில் மழை நீர் பெருக்கெடுத்து ஓடுகிறது. இதனால் அந்த பகுதியாக செல்லக்கூடிய வாகன ஓட்டிகள் கடும் சிரமம் அடைந்து வருகின்றனர். மாநகராட்சி நிர்வாகம் உரிய நடவடிக்கை எடுத்து மழை நீரை அகற்ற வேண்டும் என வாகன ஓட்டிகள் கோரிக்கை விடுத்திருக்கின்றனர். இது தொடர்பான கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் எமது செய்தியாளர் ஜெயிலானி. வணக்கம் ஜெயிலானி, சாந்தோம் சாலையில் மழைநீர் பெருக்கெடுத்து ஓடுகிறது. மக்கள் என்னென்ன இன்னல்களை அனுபவித்து வருகிறார்கள்? மழைநீரை வடியச் செய்ய ஏதாவது நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கிறதா? விவரங்களை பதிவு செய்யுங்கள்.
வணக்கம் வினோத். வங்கக்கடல் பகுதியில உருவான அந்த டித்வா புயல் என்பது தற்போது வலுவிழந்திருக்கிறது. இது தொடர்ந்து ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக சென்னையை நோக்கி நகர்ந்து வருகிறது. சென்னையிலிருந்து 40 கிலோமீட்டருக்கும் குறைவான தொலைவிலேயே தற்போது நகர்ந்து வரக்கூடிய இந்த ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலத்தின் எதிரொலியால் சென்னையில் பல்வேறு பகுதிகளில் தற்போது மழை என்பது பெய்து வருகிறது. குறிப்பாக அவ்வப்போது மிதமான மழையும் திடீரென கனமழை என்பதும் நீடித்து வருகிறது. ஆனால் பெய்து வரக்கூடிய அந்த மழையின் காரணமாக சாலைகளில் மழைநீர் என்பது தற்போது குளம்போன்று தேங்கியிருக்கக்கூடிய காட்சிகள் என்பதை நம்மால் பார்க்க முடிகிறது. குறிப்பாக சென்னையின் மிக முக்கிய சாலையாக பார்க்கப்படக்கூடியது சாந்தோம் சாலை. ஆனால் அந்த சாந்தோம் சாலை முழுவதுமாகவே மழைநீர் என்பது தற்போது குளம் போன்று தேங்கக்கூடிய சூழல் என்பது உருவாகி இருக்கிறது. தமிழக அரசை பொறுத்தவரையிலும் மாநகராட்சியை பொறுத்தவரையிலும் இந்த மழைநீர் தேங்காமல் இருப்பதற்கான நடவடிக்கைகளை தீவிரப்படுத்தியிருப்பதாக தெரிவிக்கிறார்கள். குறிப்பாக இந்த புயல் புயலாகவே சென்னையை நெருங்கும் என கணிக்கப்பட்ட சூழ்நிலையில் சென்னையில் மழைநீர் தேங்கினால் 25 சென்டிமீட்டர் அளவிற்காக அந்த மழைநீர் என்பது வடிவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக தெரிவிக்கப்பட்டது. ஆனால் தற்போது 2-3 சென்டிமீட்டர் அளவிற்கான மழையே காலையிலிருந்து தற்போது வரை பெய்திருக்கும். ஆனால் பெய்திருக்கக்கூடிய இந்த மழையின் காரணமாகவே தற்போது பெரும்பாலான சாலைகளில் மழைநீர் என்பது குளம் போன்று தேங்கி இருக்கிறது. அந்த காட்சிகளையும் நம்மால் பார்க்க முடிகிறது. குறிப்பாக சென்னை சாந்தோம் சாலையிலும் அந்த நிலைதான் நீடித்து வருகிறது. இதனால் வாகன ஓட்டிகள் வாகனங்களை இயக்க முடியாமல் கடுமையான சிரமத்திற்கு ஆளாகிறார்கள். இந்த மழை என்பது இன்று காலை தொடங்கிய மழை என்பது மாலை வரைக்கும் நீடிக்கக்கூடும் என்பதாக தெரிவிக்கப்படுகிறது. தற்போதைய நிலையிலேயே சாந்தோம் சாலையில் மழைநீர் என்பது குளம் போன்று தேங்கியிருந்தால் இந்த மழை இன்னும் தீவிரமடைந்தால் வீடுகளுக்குள்ளாகவும் மழைநீர் என்பது புகுவதற்கான அபாய சூழல் நிலை வருவதாகவும் ஒரு புறத்தில் குற்றச்சாட்டு என்பதனையும் வைத்து வருகிறார்கள். எனவே உடனடியாக சாலைகளில் தேங்கிருக்கக்கூடிய இந்த மழைநீரை அப்புறப்படுத்துவதற்கான நடவடிக்கையை மாநகராட்சி நிர்வாகம் மேற்கொள்ள வேண்டும் என்பது வாகன ஓட்டிகளின் கோரிக்கையாக இருந்து வருகிறது.
அண்மை தகவல்களுக்கு நன்றி ஜெயிலானி.